நடிகர் மற்றும் தவெக கட்சி தலைவர் விஜய்க்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் Y பிரிவு பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க. அது என்ன Y பிரிவு பாதுகாப்பு, அது எதுக்காக கொடுத்திருக்காங்கன்னு பாக்கிறதுக்கு முன்னாடி இன்ஸ்கோப்பை இன்னும் ஃபாலோ பண்ணாம இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. 1960ஸ்ல நக்சல் பிரச்சனைகள் அதிகமாயிட்டு இருந்தப்போ அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற முறை ஆரம்பிச்சது. 1985ல இந்திரா காந்தி சுட்டு கொல்லப்பட்டதுக்கு அப்புறம் தான் X, Y, Y+, Z, Z+, SPG இந்த மாதிரி பிரிவுகள்ல பாதுகாப்பு கொடுக்கறதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை எல்லோ புக் அண்ட் ப்ளூ புக்ல ஃபார்ம் பண்ணாங்க. இந்த பாதுகாப்பு பிரிவுகள் கவர்மெண்ட் செலவுல இந்தியாவோட பிரதமர், ஜனாதிபதி, மத்திய அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், உயர் அதிகாரிகள், முன்னாள் அதிகாரிகள், நீதிபதிகள், தொழிலதிபர்கள், கிரிக்கெட் வீரர்கள் அப்படின்னு பல முக்கிய பிரமுகர்களுக்கு கொடுக்கப்படுது. முக்கியமான பிரமுகர்கள் கவர்மெண்ட் கிட்ட பாதுகாப்பு கேட்டு கோரிக்கை வச்சா அந்த கோரிக்கைய இன்டெலிஜென்ஸ் பியூரோ பரிசோதனை செஞ்சு அவருடைய பாதுகாப்புக்கான அச்சுறுத்தல் எந்த அளவுல இருக்குன்னு உள்துறை அமைச்சகத்துக்கு ரிப்போர்ட் அனுப்புவாங்க. அந்த ரிப்போர்ட் அடிப்படையில அவங்களுக்கு எந்த பிரிவு பாதுகாப்பு தரலான்னு உள்துறை அமைச்சகம் முடிவு செய்வாங்க. இருக்கிறதுலயே X பிரிவு தான் குறைந்தபட்ச பாதுகாப்பு. 2 ஆயுதம் ஏந்திய போலீஸ் ஆபீசர்ஸ் 24 ஹவர்ஸ் கூடவே இருப்பாங்க. 8 ஹவர்ஸ் ஒன்ஸ் ஷிஃப்ட் பேசிஸ்ல ஒர்க் பண்ண 6 ஆபீசர்ஸ் கொடுக்கப்படும். இதுக்கு அடுத்த கட்டமான உயர் பாதுகாப்பு Y பிரிவு. இதுதான் இப்போ நடிகர் மற்றும் தவெக கட்சி தலைவர் விஜய்க்கு கொடுத்திருக்காங்க. இவருக்கு நிறைய பேர் சில காலமா அச்சுறுத்தல்கள் கொடுத்துட்டு இருக்கிறதுனால இவருக்கு இந்த பிரிவுல பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு ஆயுதம் ஏந்திய ஆபீசர் வீட்ல எப்பயும் பாதுகாப்புக்கு இருப்பாரு. அது இல்லாம 9 mm பிஸ்டலோட ஒருத்தரும் ஸ்டென் கன்னோட ஒருத்தரும் எப்பயும் கூட இருப்பாங்க. இந்த 2 பேர் ஷிஃப்ட் முறையில மாறி மாறி ஒர்க் பண்றதுக்கு 11 பேர் கொடுத்திருப்பாங்க. இதுக்கு அடுத்த கட்ட உயர் பாதுகாப்பு Y+ பிரிவு. இது ரீசெண்டா சல்மான் கானுக்கு கொடுக்கப்பட்டது. இதுல 5 ஆபீசர்ஸ், ஒரு CRPF officer, 4 constables வீட்ல பாதுகாப்புக்காக நிக்க வைப்பாங்க. இது இல்லாம 6 ஆபீசர்ஸ் தனிப்பட்ட பாதுகாப்புக்காக 3 ஷிஃப்ட்ல ஒர்க் பண்ணுவாங்க. இதுக்கு அடுத்த கட்ட உயர் பாதுகாப்பு Z பிரிவு. இதுல ஆயுதம் ஏந்திய போலீஸ் ஆபீசர்ஸ் எப்பயும் வீட்ல இருப்பாங்க. அது இல்லாம புல்லட் ப்ரூஃப் கார் கொடுக்கப்படும். 24 ஹவர்ஸ் ஆர்ம்டு ஆபீசர்ஸ் 2 பேர் கூடயே இருப்பாங்க. அவங்க எங்க போனாலும் பாதுகாப்புக்கு கான்வாய் வெஹிக்கிள்ஸ் கொடுக்கப்படும். இதுக்கு அடுத்த கட்ட உயர் பாதுகாப்பு Z+ பிரிவு. இதுல NSG அதாவது தேசிய பாதுகாப்பு படையினர் இருப்பாங்க. Bullet proof car, convoy vehicles, 22 பாதுகாப்பு அதிகாரிகள், தனிப்பட்ட பாதுகாப்புக்கான அதிகாரிகள்னு நிறைய ஆபீசர்ஸ் இருப்பாங்க. இது எல்லாத்தையும் விட அதிக பாதுகாப்பு SPG அதாவது ஸ்பெஷல் ப்ரொடக்ஷன் குரூப் பிரிவு தான். இது இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் அண்ட் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மட்டும் கொடுக்கப்படும். முன்னாள் பிரைம் மினிஸ்டர் பதவி விலகி 5 வருஷத்துக்கு அவங்களுக்கும் அவங்களோட ஃபேமிலிக்கும் கொடுக்கப்படும். இந்த அடிப்படையில தான் 2020ல SPG பாதுகாப்பு ராகுல் காந்திக்கும் பிரியங்கா காந்திக்கும் நீக்கப்பட்டது. இந்த SPG பாதுகாப்புக்கு மட்டும் ஒரு வருஷத்துக்கு 600 கோடி செலவாகுது. 2019ஆம் ஆண்டு நிலவரப்படி முன்னாள் இந்நாள் மத்திய அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், நீதிபதிகள், அதிகாரிகள்னு 19,000க்கும் மேற்பட்டவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க 60,000க்கும் மேற்பட்டவங்க பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்காங்கன்னு காவல் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு பணியகம் தெரிவிச்சிருக்கு. மத்திய ரிசர்வ் போலீஸ் படை, அதாவது CRPF, இந்தோ திபெத்திய எல்லை பாதுகாப்பு படை, தேசிய பாதுகாப்பு படை மாதிரி சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் போர்சஸ்ல இருந்து முதலமைச்சர்கள், அமைச்சர்கள், அப்புறம் சட்டமன்ற உறுப்பினர்களை பாதுகாக்கும் பணியில ஈடுபட்டிருக்காங்க. மத்திய தொழில்துறை பாதுகாப்பு படை, அதாவது CISF, அதிகபட்சமா 144 முக்கிய பிரமுகர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு வராங்க. அதுல 9 பேர் Z+ பிரிவிலும் 11 பேர் Z பிரிவிலும் வராங்க. சமல்ல இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இப்பதான் தெரியும் அப்படின்னா லைக் பண்ணிட்டு மறக்காம கமெண்ட்ல தம்ஸ் அப் கொடுத்துருங்க.